ದೊಡ್ಡ ಕಾರ್ಯ ಯಾವ್ದಂದ್ರೆ ಅವಸರ ಬುದ್ಧಿ.
அவசரத்தினால பல காரியங்களை நம்ம இழந்து நிற்கிறோம்.
ಅವಸರದಿಂದ ಹಲವಾರು ಕಾರ್ಯಗಳನ್ನು ನಾವು ಕಳ್ಕೊಳ್ತೀವಿ.
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கவில்லை.
ಮಾಡೋವರೆಗೆ ಇರೋರಿಗೆ ತಿನ್ನೋಬೇಕಾದ್ರೆ ಆ ತಾಳ್ಮೆ ಇರೋದಿಲ್ಲ.
நல்லா கவனிங்க. அவசர அவசரமா இப்போ குக்கர்ன்றது வந்து சாப்பாடு வேக வைத்து அது ஒரு விசில் வரும்.
ಈಗ ಕುಕ್ಕರ್ ಅನ್ನೋದು ಬಂದು ಅನ್ನ ಬೇಯಿಸಾಗ ಒಂದು ವಿಸಿಲ್ ಬರುತ್ತೆ, ಕುಕ್ಕರ್ ಆಫ್ ಮಾಡ್ತೀವಿ, ಸ್ಟವ್ ಆಫ್ ಮಾಡ್ಬಿಡ್ತೀವಿ.
குக்கர் ஆஃப் பண்ணிட்டோம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். ஆனா உடனே எடுத்து குக்கரை திறந்துருவோமா?
ಆದ್ರೆ ತಕ್ಷಣ ಕುಕ್ಕರ್ ಓಪನ್ ಮಾಡ್ತೀವಾ?
என்ன ஆகும்?
ಏನಾಗುತ್ತೆ?
என்ன ஆகும் சொல்லுங்க?
ಏನಾಗುತ್ತೆ ಹೇಳಿ?
அது ஆவி அதுக்குள்ள இருக்கிற அந்த பிரஷர் நம்ம முகத்துல அடிச்சிடும்.
ಅದ್ರೊಳಗೆ ಇರೋದನ್ನ ಇರುವಂತಹ ಪ್ರೆಷರ್ ನಮ್ಮ ಮುಖಕ್ಕೆ ಹೊಡೆಯುತ್ತೆ.
அப்போ அந்த பிரஷர் வந்து போகணும்.
ಅದ್ ಹಾಗೆ ಆ ಪ್ರೆಷರ್ ಆಚೆ ಹೋಗ್ಬೇಕು.
அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ಅದುವರೆಗೂ ನಾವು ತಾಳ್ಮೆಯಿಂದ ಇರ್ಲೇಬೇಕು.
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
அர்ஜென்டா பசிக்குதே சொல்லி குக்கரை திறந்தோம்னா நம்ம முகம் வெந்துடும்.
ಅರ್ಜ ಅರ್ಜೆಂಟ್ ಆಗಿ ಹಸಿವಿದೆ ಅಂತ ಕುಕ್ಕರ್ ಓಪನ್ ಮಾಡಿದ್ರೆ ನಮ್ಮ ಮುಖ ಹೋಗ್ಬಿಡುತ್ತೆ.
சிலர் அவசர புத்தியினால பல காரியங்களை நம்ம வாழ்க்கையில பல ஆபத்துகளை சந்தித்திருக்கிறோம்.
ಕೆಲವರು ಅವಸರ ಬುದ್ಧಿಯಿಂದ ಹಲವಾರು ಕಾರ್ಯಗಳನ್ನು ನಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಮಾಡ್ತಾರೆ.
ஆமென்.
ಆಮೇನ್.
பதினாலாம் அதிகாரத்துல
ಹದಿನಾಲ್ಕನೆಯ ವಚನದಲ್ಲಿ
சவுலுடைய வாழ்க்கையில இப்படிதான் நடந்தது.
ಸೌಲ ಜೀವನದಲ್ಲಿ ಹೀಗೆ ನಡೆಯಿತು.
முப்பத்தேழாம் வசனத்துல
ಮೂವತ್ತೇಳನೇ ವಚನದಲ್ಲಿ
சவுலுக்கு எதிராக சவுல் ராஜாவா இருந்தபடினால எதிரியாய் வந்து நின்ற பெலிஸ்தரை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று சொல்லி
ಸೌಲು ರಾಜನಾಗಿದ್ದ ಕಾರಣ ಎದುರಾಗಿ ಬಂದಿರೋ ಪೆಲಿಸನ್ನು ಹೇಗಾಗಿದ್ರು ಬೀಳಿಸಬೇಕೆಂದು ಹೇಳಿ
ரொம்ப கோபத்துல இருந்தார் சவுல்.
ತುಂಬಾ ಕೋಪದಿಂದ ಇದ್ರು ಸೌಲು.
பயங்கர என்ன பண்ணலாம், ஏதாவது பண்ணிடணும், ஏதாவது செஞ்சிடணும்.
ಏನಾದ್ರೂ ಮಾಡ್ಬಿಡ್ಬೇಕು, ಏನಾದ್ರೂ ಮಾಡ್ಬಿಡ್ಬೇಕು.
அல்லேலூயா. இன்னைக்கு மருத்துவர்கள் எல்லாம் ஒரு மருந்துக்கும் மாத்திரைக்கும் காலங்களை குறிக்கிறார்.
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಇವತ್ತು ವೈದ್ಯರೆಲ್ಲ ಒಂದು ಔಷಧಿಗೂ ಮಾತ್ರೆಗೂ ಒಂದು ಕಾಲ ಇಟ್ಟಿರ್ತಾರೆ.
அவசரப்படக்கூடாது.
ಅವಸರ ಪಡಬಾರ್ದು.
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
ஒரு மருந்து வேலை செய்யணும்னா அதுக்கு டைம் வேணும்.
ಒಂದು ಮಾತ್ರೆ ಕೆಲಸ ಮಾಡ್ಬೇಕಂದ್ರೆ ಅದಕ್ಕೆ ಸಮಯ ಹಿಡಿಯುತ್ತೆ.
நாமெல்லாம் எப்படி தெரியுமா நினைக்கிறோம்?
ನಾವೆಲ್ಲ ಏನ್ ತಿಳ್ಕೊತೀವಿ ಗೊತ್ತಾ?
மருந்து குடிச்ச உடனே ஜுரம் போயிடணும்னு நினைக்கிறோம்.
ಔಷಧಿ ಕುಡ್ ಕುಡ್ದಿದ ತಕ್ಷಣ ಜ್ವರ ಹೋಗ್ಬಿಡ್ಬೇಕಂತ ಹೇಳ್ತೀವಿ.
எத்தனை பேர் அப்படி நினைக்கிறீங்க?
ಎಷ್ಟು ಜನ ಹಾಗೆ ತಿಳ್ಕೊತೀರ?
மருந்து குடித்த உடனே ஜுரம் போயிடணுமா?
ಔಷಧಿ ಕುಡ್ದಿದ ತಕ್ಷಣ ಜ್ವರ ಹೇಗ್ ಹೋಗುತ್ತೆ?
அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு.
ಅದಕ್ಕಂತ ಒಂದು ಸಮಯ ಇದೆ.
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கிறது.
ಅದಕ್ಕಂತ ಒಂದು ಕಾಲ ಇದೆ.
அப்பொழுதுதான் அந்த மருந்து வேலை செய்யும்.
ಹಾಗೆ ಆವಾಗ್ಲೇ ಆ ಔಷಧಿ ಕೆಲಸ ಮಾಡುತ್ತೆ.
ஆனா நம்ம வாழ்க்கையில அதுக்கெல்லாம் நம்ம டைம் கிடையாது.
ಆದ್ರೆ ನಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಅದಕ್ಕೆಲ್ಲ ಸಮಯ ಇಲ್ಲ.
எல்லாம் அவசர அவசரமா நடக்கணும்.
ಎಲ್ಲ ಅವಸರ ಅವಸರವಾಗಿ ನಡಿಬೇಕು.
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
இப்போ ஒரு பிரசவத்துக்கு தாய் பிரசவ வலியில இருந்து கூட்டிட்டு போறாங்க.
ಇವಾಗ ಒಂದು ಪ್ರಸವಕ್ಕೆ ತಾಯಿ ಆ ಪ್ರಸವಕ್ಕೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗಬೇಕಾದ್ರೆ
அங்க போன உடனே டாக்டர்கள் செக் பண்ணிட்டு சொல்றாங்க, இல்ல இன்னும் குழந்தை பிறப்பதற்கு நேரம் ஆகும்,
ಅಲ್ಲಿ ಹೋಗಿದ ತಕ್ಷಣ ಡಾಕ್ಟರ್ ಹೇಳ್ತಾರೆ, ಇಲ್ಲ ಈ ಸ ಮಗು ಹುಟ್ಟೋದಕ್ಕೆ ಇನ್ನೂ ಸಮಯ ಹಿಡಿಯುತ್ತೆ, ಇಲ್ಲ ಇನ್ನೊಂದು ಅರ್ಧ ಗಂಟೆ ಆಗುತ್ತೆ, ಇಲ್ಲ ಒಂದ್ ಅವರ್ ಆಗ್ಬೋದು.
இல்ல இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும், இல்ல ஒன் ஹவர் ஆகும். உடனே அந்த தாய் சொல்லுகிறாள்னு வச்சுக்குவான், அதுக்கெல்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாது, நான் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல முடியுமா?
ತಕ್ಷಣ ಆ ತಾಯಿ ಹೇಳ್ತಾರೆ, ಅದಕ್ಕೆಲ್ಲ ನನಗೋಸ್ಕರ ವೆಯ್ಟ್ ಮಾಡೋಕ್ಕಾಗಲ್ಲ, ನಾನ್ ವೆಯ್ಟ್ ಮಾಡೋಕ್ಕಾಗಲ್ಲ. ಹಾಗೆ ಹೇಳಕ್ಕಾಗುತ್ತಾ?
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
அவங்க சொல்ற டைம்க்கு வெயிட் பண்ணோம்.
ಅವ್ರು ಹೇಳೋ ಸಮಯಕ್ಕೆ ವೆಯ್ಟ್ ಮಾಡ್ಬೇಕು.
நம்ம அவசரத்துக்கெல்லாம் குழந்தை பிறக்காது.
ನಮ್ಮ ಅವಸರಕ್ಕೆಲ್ಲ ಮಗು ಹುಟ್ಟಲ್ಲ.
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
அது பிறக்கும் வரையில காத்திருக்கணும், அந்த வழியில காத்திருக்கணும்.
ಅದು ಹುಟ್ಟೋವರೆಗೂ ನಾವು ಕಾಯ್ಕೊಂಡಿರ್ಬೇಕು, ಆ ನೋವಿನಿಂದ ಕಾಯ್ತಾ ಇರಬೇಕು.
அப்பொழுதுதான் அது அது சுகப்பிரசவமாய் கர்த்தர் கொண்டு வருவார்.
ಆಗ್ಲೇ ಅದು ಸುಖವಾಗಿ ಗರ್ಭ ಧರಿಸುತ್ತದೆ.
நல்ல கவனிங்க, இன்னைக்கு எல்லாத்துலயும் அவசரம், எல்லா விஷயத்திலும் அவசரமா இருக்கிறோம்.
ಚೆನ್ನಾಗಿ ಗಮನಿಸಿ, ಇವತ್ತು ಎಲ್ಲದರಲ್ಲೂ ಅವಸರ, ಎಲ್ಲ ವಿಷಯದಲ್ಲಿ ಅವಸರವಾಗಿದ್ದೀವಿ.
ஆமென்.
ಆಮೇನ್.
அவசர அவசரமா சர்ச்சுக்கு வருவோம்.
ಅವಸರ ಅವಸರವಾಗಿ ಚರ್ಚಿಗೆ ಬರ್ತೀವಿ.
ரெண்டரை அவர் ஆராதனைன்னா அவசர அவசரமா போயிடுவோம்.
ಎರಡು ಎರಡೂವರೆ ಅವರ ಆರಾಧನೆ ಅವಸರವಾಗಿ ಹೋಗ್ಬಿಡ್ತೀವಿ.
சீக்கிரம் முடிக்கணும், எல்லாம் சீக்கிரம் நடக்கணும், வெயிட் பண்றதெல்லாம் கிடையாது.
ಬೇಗ ಮುಗಿಸ್ಬೇಕು, ಎಲ್ಲ ಬೇಗ ನಡಿಬೇಕು, ಕಾಯೋದೆಲ್ಲ ಇಲ್ಲ.
ஆமென்.
ಆಮೇನ್.
எப்படின்னா நம்ம பிள்ளைகளை கூட ஜுரம் வந்தவொடனே தூக்கின்னு ஓடிடுறோம்.
ಹೇಗಂದ್ರೆ ನಮ್ಮ ಮಕ್ಕಳು ಜ್ವರ ಬಂದು ತಗೊಂಡು ಓಡ್ತೀವಿ.
எதையும் அவசரப்படக்கூடாது, கொஞ்சம் பொறுமையா.
ಯಾವ್ದ್ರಲ್ಲೂ ಅವಸರ ಪಡ್ಬಾರ್ದು, ಸ್ವಲ್ಪ ತಾಳ್ಮೆಯಿಂದ ಇರ್ಬೇಕು.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
நம்முடைய அவசர புத்தி பாத்தீங்களா பல தீங்கான காரியங்களை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கும்.
ನಮ್ಮ ಅವಸರ ಬುದ್ಧಿ ನೋಡಿದ್ರ ಹಲವಾದ ಸಂಕಟವಾದ ಕಾರ್ಯಗಳನ್ನು ತಗೊಂಡ್ ಬಂದು ನಿಲ್ಸುತ್ತೆ.
இவன் என்ன பண்ணா தெரியுமா?
ಇವರು ಏನ್ ಮಾಡಿದ್ರು ಗೊತ್ತಾ?
அவசரமா எல்லாம் பண்ணோம்.
ಅವಸರವಾಗಿ ಎಲ್ಲ ಮಾಡಿದ್ರು.
திடீர்னு ஒரு சட்டம் பிறப்பித்தான்,
ದಿಢೀರ್ ಒಂದು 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 ಗೌರ್ಮೆಂಟ್ ರೂಲ್ಸ್ ಹಾಕಿದ್ರು, ಸಾಯಂಕಾಲವರೆಗೂ ಯಾರು ಊಟ ಮಾಡ್ಬಾರ್ದು.
சாயங்காலம் வரைக்கும் யாரும் சாப்பிடக்கூடாதுப்பா. அல்லேலூயா. அது ஏன் போட்டா எதுக்கு போட்டான்னு அவனுக்கு தெரியாது,
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಅದು ಏನಕ್ಕೆ ಹಾಕಿದ್ರು, ಯಾವ್ದಕ್ಕೆ ಹಾಕಿದ್ರು ಅಂತ ಅವನಿಗೂ ಗೊತ್ತಿಲ್ಲ, ಸೌಲಿಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಒಂದು ಕಾರ್ಯವನ್ನು ಹಾಕುದಂತ.
சவுலுக்கே தெரியாது. ஒரு சட்டத்தை பிறப்பித்தான், நாட்டு மக்கள் யாரும் சாயங்காலம் வரைக்கும் சாப்பிடக்கூடாதுன்னு.
ದೇಶದ ಮಕ್ಕಳು ಯಾರು ಸಾಯಂಕಾಲವರೆಗೂ ಊಟ ಮಾಡ್ಬಾರ್ದು.
ஏன்னா போருக்கு போறதுக்கு சாப்பிடாம இருக்கிறதுக்கு என்னங்க காரணம்?
ಯಾಕಪ್ಪ ಯುದ್ಧಕ್ಕೆ ಹೋಗ್ತಾರಕ್ಕೆ ಊಟ ಮಾಡೋದಕ್ಕೆ ಏನು ಕಾರಣ?
அவனுக்கு என்ன தோணுச்சு தெரியல.
ಅವ್ನಿಗೆ ಏನು ಯೋಚನೆ ಮಾಡ್ದಂತ ಗೊತ್ತಿಲ್ಲ.
இத கேட்ட இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் மிகவும் வருத்தப்பட்டாங்க.
ಇದನ್ನು ಕೇಳಿದ ಇಸ್ರಾಯೇಲ್ ಜನರು ತುಂಬಾ ದುಃಖ ಪಟ್ರು.
இதுல என்ன விஷயம் சொன்னா, ஒரு ஒருத்தனால முடியாது,
ಇದರ ಇದರ ಏನ್ ವಿಷಯ ಅಂದ್ರೆ ಒಬ್ಬನಿಂದ ಆಗಲ್ಲ, ಒಬ್ಬನಿಂದ ಊಟ ಮಾಡದೆ ಇರಕ್ ಆಗೋದಿಲ್ಲ.
சாப்பிடாம இருக்க முடியாது. உடனே ஒருத்தன் தேன் எடுத்து சாப்பிட்டுட்டான்.
ಕೆ- ತಕ್ಷಣ ಒಬ್ಬ ಜೇನುತುಪ್ಪ ತಗೊಂಡ್ ತಿಂದ.
அவன் பேர் யோனத்தான்.
ಅವನ ಹೆಸರು ಯೋನ.
தேன் எடுத்து சாப்பிட்டது நீ ராஜாவுக்கு தெரிஞ்சது.
ಜೇನುತುಪ್ಪ ತಿಂದಿದ್ದು ರಾಜನಿಗೆ ಗೊತ್ತಾಯಿತು.
ராஜா ஏற்கனவே அவசரத்துல இருக்கிறான்.
ರಾಜ ಮುಂಚೆನೆ ಅವಸರದಿಂದ ಇದ್ದಾನೆ.
உடனே யோனத்தானை கொன்னு போட்டுன்னு சொல்லி ஒரு கட்டளை பிறப்பிக்கிறான்.
ತಕ್ಷಣ ಯೋನನನ್ನು ಕೊಂದಾಕಬೇಕೆಂದು ಒಂದು ಕಟ್ಟಳೆಯನ್ನು ಹಾಕಿದ್ರು.
அவ உடனே ஜனங்கள் எல்லாம் அவனை காப்பாத்திட்டாங்க.
ತಕ್ಷಣ ಜನರೆಲ್ಲ ಅವರನ್ನು ಕಾಪಾಡಿದ್ರು.
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
இந்த காரியம் தேவனிடத்துல ஜெபிக்கும் பொழுது
ಈ ಕಾರ್ಯ ದೇವರ ಹತ್ರ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಬೇಕಾದ್ರೆ ದೇವರು ಉತ್ತರ ಕೊಡ್ಲಿಲ್ಲ.
தேவன் பதில் தரல. தேவன் என்ன பண்ணல?
ದೇವರು ಏನ್ ಮಾಡಿದ್ರು?
பதில் கொடுக்கவே இல்லை.
ಉತ್ತರ ಕೊಡ್ಲಿಲ್ಲ.
நான் சொல்ற பாருங்க, உங்க அவசர புத்திக்கெல்லாம் ஆண்டவர் பதில் தர மாட்டார்.
ನಾನ್ ಹೇಳ್ ನಾನ್ ನಾನ್ ಹೇಳ್ತೀನಿ ನಾನ್ ಹೇಳ್ತೀನಿ ನೋಡಿ, ನಿಮ್ಮ ಅವಸರ ಬುದ್ಧಿಗೆ ದೇವರು ಉತ್ತರ ಕೊಡೋದಿಲ್ಲ.
நீங்க அவசர அவசரமா எதுக்கு இது கொடுத்துணுமா, எனக்கு தெரியாதுப்பா, நான் இப்படி எல்லாம் நடக்கணும், எனக்கு இது கிடைச்சிடணும், எனக்கு இது செஞ்சீங்கன்னா நான் வருவேன், இல்லைன்னா இதுக்கெல்லாம் டைம் இல்லப்பா எனக்கு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ನೀವು ನೀವು ಅವಸರದಿಂದ ಇದು ಕೊಟ್ಬಿಡ್ಬೇಕಪ್ಪ, ಇದು ಮಾಡ್ಬಿಡ್ಬೇಕಪ್ಪ, ಇದು ಈಗ್ಲೇ ಹಾಕ್ ಹಾಕ್ಬಿಡ್ಬೇಕಪ್ಪ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಅದಕ್ಕೆಲ್ಲ ಟೈಮ್ ಇಲ್ಲ.
ஹல்லேலூயா. இப்பவே ஆகணும்னா அது ஆகாது.
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಈಗ್ಲೇ ಹಾಕ್ಬೇಕಂದ್ರೆ ಅದು ಆಗಲ್ಲ.
அதுக்குன்னு கர்த்தர் நேரங்களை வைத்திருப்பார்.
ಅದಕ್ಕಂತ ದೇವರೊಂದು ಸಮಯವನ್ನು ಇಟ್ಟಿರ್ತಾನೆ.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
முதல்ல கர்த்தருடைய சித்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ಮೊದಲು ದೇವರ ಚಿತ್ತವನ್ನು ನೀವು ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊಳ್ಬೇಕು.
ஆண்டவருடைய சித்தம் என்ன என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ಮೊದಲು ದೇವರ ಚಿತ್ತ ಏನಂತ ನೀವು ಮೊದಲು ತಿಳ್ಕೊಳ್ಬೇಕು.
உங்க அவசரத்துக்கெல்லாம் ஆகாது.
ನಿಮ್ಮ ಅವಸರಕ್ಕೆಲ್ಲ ಆಗಲ್ಲ.
ஆமென், ஆமென்.
ಆಮೇನ್, ಆಮೇನ್.
நிறைய பேர் கல்யாணத்துக்காக ஜெபம் பண்ணுவாங்க.
ತುಂಬಾ ಜನ ಮದುವೆಗೋಸ್ಕರ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ತಾರೆ.
கல்யாணத்துக்காக பிள்ளைங்களுக்கு ஜெபம் பண்ணும்போது காத்திருந்து ஜெபிக்கணும்.
ಮದುವೆಗೋಸ್ಕರ ಮಕ್ಕಳಿಗೆ ಪ್ರ- ಮದುವೆ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿದ್ರೆ ಕಾಯ್ಕೊಂಡು ಕಾಯ್ಕೊಂಡು ಮಾಡ್ತಾರೆ.
இன்னைக்கு நிறைய பேர் செய்யறது என்ன தெரியுமா?
ಇವತ್ತು ತುಂಬಾ ಜನ ಮಾಡೋದು ಏನ್ ಗೊತ್ತಾ?
தவறான மனிதர்கள் தவறான மனிதர்களோட இணைக்கப்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா?
ತಪ್ಪಾದ ಮನುಷ್ಯರು ತಪ್ಪಾದ ಮನುಷ್ಯರ ಜೊತೆ ಸೇರಿಕೊಳ್ಳುವ ಕಾರಣ ಅವಸರ ಬುದ್ಧಿ.
அவசர புத்தி. அவசரத்தினால் எதை எதையோ புடிச்சு கட்டி வச்சிடறான்.
ಅವಸರದಿಂದ ಯಾರ್ಯಾರನ್ನೋ ಹಿಡಿದು ಮದುವೆ ಮಾಡ್ಬಿಡ್ತಾರೆ, ಕಾಯ್ಕೊಂಡಿರುವುದಿಲ್ಲ.
காத்திருப்பதில்லை. ஆமே.
ಆಮೇಲೆ
பிறகு நாம செஞ்சிட்டோம், தப்பு செஞ்சிட்டோம்னு சொல்றாங்க.
ತಕ್ಷಣ ಆಮೇಲೆ ನಂತರ ನಾವು ತಪ್ಪು ಮಾಡ್ತೀವಿ ಅಂತ ಹೇಳ್ತೀವಿ.
ஐயோ அவசரப்பட்டனான்னு கேக்குறாங்க.
ಅಯ್ಯೋ, ಅವಸರ ಪಟ್ಬಿಟ್ರಾ ಅಂತ ಕೇಳ್ತಾರೆ.
அவசரப்பட்டு இந்த கடனை வாங்கிட்டேனான்னு நினைக்கிறாங்க.
ಅವಸರ ಪಟ್ಟು ಈ ಸಾಲ ಮಾಡ್ಬಿಟ್ನಾ ಅಂತ ಯೋಚನೆ ಮಾಡ್ತಾರೆ.
அவசரப்பட்டு எதுவும் செய்யாதீங்க.
ಅವಸರ ಪಟ್ಟು ಏನು ಮಾಡ್ಬೇಡಿ.
ஹல்லேலூயா.
ಅಲ್ಲೇಲೂಯಾ.
ஆமென்.
ಆಮೇನ್.
அவசரத்தினால் பல உபத்திரவத்தை சந்திக்க வேண்டி வரும்.
ಅವಸರದಿಂದ ಕೆಲವು ಸಂಕಟಗಳನ್ನು, ಕೆಲವು ಕಷ್ಟಗಳನ್ನು ನೀವು ನೋಡ್ಬೇಕಾಗುತ್ತೆ.
அவசரப்பட்டு ஒரு கடனை வாங்கிடுவாங்க.
ಅವಸರ ಪಟ್ಟು ಒಂದು ಕ- ಸಾಲವನ್ನು ಮಾಡ್ಕೊಂಡ್ಬಿಡ್ತಾರೆ.
அவசரப்பட்டு ஒரு பொருளை வாங்கிடுவாங்க.
ಅವಸರ ಪಟ್ಟು ಒಂದು ವಸ್ತುವನ್ನು ತಗೊಂಡ್ಬಿಡ್ತಾರೆ.
அதை கட்ட முடியாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ಅದನ್ನು ಕಟ್ಟಕ್ಕಾಗದ್ರೆ ತುಂಬಾ ಕಷ್ಟ ಪಡ್ತಾರೆ.
அவசரப்பட்டு எதையோ செய்துறாங்க.
ಅವಸರ ಪಟ್ಟು ಏನೇನೋ ಮಾಡ್ಬಿಡ್ತಾರೆ.
தயவு செய்து அப்படி பண்ணிடாதீங்க.
ದಯವಿಟ್ಟು ಹಾಗೆಲ್ಲ ಮಾಡ್ಬೇಡಿ.